Samantha விவாகரத்திற்கு பிறகு நிறைய விஷயங்களை மனம் திறந்து பேசி வராங்க. அப்படித்தான் ஒரு பேட்டியில் தன்னுடைய நிஜ வாழ்க்கை ஹீரோவை பற்றி மனம் திறந்து பேசியிருக்காங்க. சமந்தா நாகசைத்தன்யாவுடனான விவாகரத்துக்கு பிறகு ரொம்பவே உடைந்து போய் காணப்பட்டாங்க. அவர் இன்னும் அந்த பிரிவிலிருந்து மீளவில்லை அப்படின்னு கூட சொல்லப்பட்டுச்சு. விவாகரத்திற்கு பிறகு சமந்தா மீண்டும் சினிமாவுக்கு வர ஒரே நபர் தான் காரணமாக இருந்தாராம். அது யார் என்றால் பாடகி சின்மயியுடைய கணவர். தன்னுடைய கஷ்டமான காலங்களில் தினமும் தன்னை நேரில் வந்து சந்தித்து ஊக்கப்படுத்தியது அவர்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மீண்டும் சினிமாவில் நடிப்பதற்கு சமந்தாவின் மனதை மாற்றியதும் சின்மயி கணவர் தானா. சமந்தாவுக்கு சின்மயி மூலம்தான் அவருடைய கணவரை தெரியும் அப்படின்னு நினைத்தால் அதுதான் தவறு. சமந்தாவின் முதல் படமான மாஸ்கோவின் காவேரி படத்தின் ஹீரோ தான் அந்த ராகுல். அந்த படத்திற்கு பிறகும் இருவருக்கும் நல்ல நட்பு தொடர்ந்து வருவது சமந்தா சொல்லும் செய்தியிலிருந்து தெரியுது. இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் வைரலாக பேசப்பட்டு வருது.